வாங்க, இன்றைக்கி ulundu vadai ஈஸியாக வந்து நம்ம சாஃப்டாக புசு புசுன்னு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். இந்த மெத்தடில் செய்தால் நூறு வடை கூட நம்ம சட்டு சட்டுன்னு எந்த விசேஷத்துக்கும் செய்திடலாங்க ஈஸியாக. அதுக்காக வந்து நான் முந்நூறு கிராம் உளுந்து எடுத்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். சாஃப்டாக இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா க்ரிப்பாக இருக்கும், நல்லா கிரிப்னஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். இதை அப்படியே சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறாங்க. ஒரு ரெண்டு ஹவர் அப்படியே ஊற வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா ஊறினா வந்து சாஃப்டாக வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சிலேயே தான் நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சி சாஃப்டாக எப்படி செய்யணுன்றதை பார்ப்போம். பாருங்கள், சுத்தமாக ஒரு மூணு முறை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி அப்படியே போட்டு வச்சிடலாம், நல்லா ஊறட்டும். அங்கே உளுத்தம் பருப்பு மிக்சியில் தான் அரைக்கிறேன். சுத்தமாக இதில் போட்டு ஒரு சீக்ரெட்டுங்க, நல்லா வந்து நம்ம உளுந்து அரைக்கிறச்ச ஒரு மூணு கட்டி ஐஸ் கியூப் வந்து போட்டு அரைச்சோம்னா நல்லா புஸ்ஸுன்னு வருங்க ulundu vadai. இது வந்து இந்த மாதிரி செய்து பாருங்கள் ஒரு முறை, ரொம்ப நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும். இது அப்படியே அரைச்சி நைஸாக எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாவு நல்லா வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. பாருங்க, கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஒரு மூணு பச்சை மிளகாய் நறுக்கியிருக்காங்க, பொடியாக நறுக்குங்க. அதுவும் கொஞ்சம் வெங்காயம் டேஸ்ட்டுக்காக, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா இந்த இப்போ வெங்காயம் மட்டும் நிறுத்திட்டு, வெங்காயம் போடாமல் செய்யணுன்னா வெங்காயம் மட்டும் நிறுத்திட்டு மற்றதெல்லாம் போட்டுக்கோங்க. மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படியே. உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் போட்டுக்கலாம் தேவையான அளவு. ஒரு இதை நல்லா அப்படியே பிசைந்துடுவோம். பாருங்க, வடை மாவெல்லாம் நல்லா பிசைந்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஈஸியாக செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். ஒரு கவர் ஒன்று போட்டு இப்படி கட்டிடுவோம் டைட்டாக.
நல்லா டைட்டாக இழுத்து கட்டிடுங்க, தட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தட்டி டம்ளர் மேலே நல்லா வந்து தண்ணி இப்படி தொ தொட்டுக்கலாம். தொட்டுட்டு பாருங்கள், கையில் தண்ணி தொட்டுட்டு பருப்பு நல்லா உருட்டி மேலே வச்சு அப்படியே ரவுண்டாக தட்டிடுவோம். ஓட்டை போட்டுடலாம் நல்லா. எண்ணெயில் வந்து அப்படியே நைஸாக விட்டுடலாம். ஒன்று ஒன்றா இதே மாதிரி தட்டி தட்டி போட்டுடுவோம். நல்லா ஈஸியாகவும் இருக்கும், நல்லா நம்மளுக்கு சாஃப்டாகவும் வந்துடுங்க. பாருங்கள், ஐஸ் கட்டியும் இந்த மாதிரி ஒரு டம்ளராக இருந்தால் நம்ம நூறு வடை கூட சட்டுன்னு செய்திடலாம். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக செய்திடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.